அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, குரோதி வருடத்தின் கடைசி நாள், அதாவது பங்குனி கடைசி நாள், நான் சொல்லும் முறைப்படி உங்கள் வீட்டிற்கு, உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு நீங்கள் திருஷ்டி கழித்தால் எப்பேற்பட்ட திருஷ்டியும் கெட்ட சக்திகளும் உங்கள் வீட்டை விட்டு உங்களை விட்டு விலகி ஓடிரும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். குரோதி வருடத்தின் கடைசி நாள் கண்டிப்பா இதை செய்யுங்க. இந்த குரோதி வருடத்துல எத்தனை க கண் திருஷ்டிகள் உங்க மேல பட்டுச்சோ, எத்தனை தீய சக்திகளோட தாக்கம் உங்க குடும்பத்து மேல பட்டுச்சோ, இதை செஞ்சு அந்த தாக்கத்தை பூரா, அந்த திருஷ்டிகளை பூரா அந்த வருஷத்தோடைய அந்த அன்னைக்கு நைட்டே தொலைச்சிட்டு அடுத்து வரக்கூடிய புத்தாண்ட, தமிழ் புத்தாண்டு முதல் நாள மகிழ்ச்சியா இறையர்களோடு நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஆடியோ பதிவு. அனைவருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சித்திரை மாதம் முழுவதும் தினமும் விநாயகப் பெருமானின் சூட்சம மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லுங்கள் அல்லது எழுதுங்கள். அப்படி செஞ்சிட்டா அடுத்து வரக்கூடிய பதினோரு மாதம் உங்களுக்கு மிக யோகமான மாதமா இருக்கும். அதுக்காக சித்திரை விநாயகர் வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கேன். இந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு கட்டணம் முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே. இந்த குழு ஒரு வாட்ஸ்அப் குழு. வாட்ஸ்அப்ல தினமும் உங்களுக்கு ஒரு மந்திரம் தருவேன். அந்த மந்திரத்தை எப்படி சொல்லுங்கிறத சொல்லி கொடுப்பேன். ரொம்ப எளிமையான மந்திரம் தான். மாதவிலக்கு நேரத்துல, அசைவ உணவு சமைக்கிற நேரத்துல, சாப்பிட்ற நேரத்துல எப்படி நம்ம இதை பின்பற்றணும் அப்படிங்கிற வழிகாட்டுதலும் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் அட்சய திருதி அன்னைக்கு நடக்கக்கூடிய சொர்ணலட்சுமி தாயினுடைய ஆகர்ஷண பூஜையில உங்க குடும்பத்தாரின் பெயர் சொல்லி அர்ச்சனை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழுவில் சேர டிஸ்பிளேல என்னுடைய Google Pay PhonePe நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இங்க Google Pay PhonePe number கொடுத்துருக்கேன். பணம் கட்டிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பினா இந்த குழுவோட லிங்க் உங்களுக்கு வழங்கப்படும். சித்திரை மாதம் முழுவதும் இந்த குழு செயல்படும். பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி முப்பது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல எப்பனாலும் திருஷ்டி கழிக்கலாம். நீங்க எப்ப தூங்குறீங்களோ அதுக்கு முன்னால இந்த திருஷ்டி கழித்தல செஞ்சிருங்க, சரிங்களா? வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஆறு முப்பது அல்லது ஏழு மணிக்கு மேல எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இரவு பதினொன்று முப்பது மணிக்குள்ள செஞ்சிடணும், சரிங்களா? ஒரு கைப்பிடி உப்பு, அது கல் உப்பா இருந்தாலும் சரி, தூள் உப்பா இருந்தாலும் சரி, இந்து உப்பா இருந்தாலும் சரி, ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து உங்க வலது கையில வச்சுக்கோங்க. வலது கையில வச்சுட்டு உங்க குடும்பத்தார் அத்தனை பேரையும் கிழக்கு திசை நோக்கி நிற்க வைத்து அவர்களுக்கு வலமிருந்து இடமாக ஒன்பது முறை சுற்றி திருஷ்டி கழியுங்கள். அதன் பிறகு வீட்டிலிருந்து வெளியே வாங்க. வீட்டிலிருந்து வெளியே வந்து உங்க வீட்டை பார்த்து ஒன்பது முறை வலமிருந்து இடமாக திருஷ்டி கழியுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு நீங்களே ஒன்பது முறை வலமிருந்து இடமாக திருஷ்டி கழித்து அந்த உப்பை உங்க வீட்டிலிருந்து கொஞ்சம் தள்ளி போய் ஓரமா, சாலையின் ஓரமா எங்கேயாச்சும் போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. ஒருவேளை நீங்க அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறீங்க, இரவு நேரத்துல சாலையில போக முடியாது அப்படின்னா உங்க வீட்டுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன பேப்பர்லயோ அல்லது துணியிலையோ கட்டி வச்சுட்டு மறுநாள் அதை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க, சரிங்களா? இந்த திருஷ்டி கழிக்கும் முறையை அனைவரும் செய்யணுங்க. நல்லது நடக்கும், கெட்டது பூரா விலகி ஓடிரும். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களை உங்க நாட்டுல தமிழ் வருடத்தின் கடைசி நாள் எப்போ வருது, எந்த நேரம் வருதுன்னு கரெக்டாக குறித்து வச்சு அந்த நாளில் இரவுல இதை செஞ்சிருங்க. சரிங்களா? பிறக்க போகும் தமிழ் வருடம் உங்கள் அத்தனை பேருக்கும் யோகமான வருடமாக இருக்க உங்கள் அத்தனை பேரையும் ஆசீர்வாதங்கள் செய்கின்றோம். அன்பானவர்களே, ஓர் அன்பான அறிவிப்பு. தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய முதல் நாள் நமது அன்னசேவா குழு சுமார் ஆயிரம் பேருக்கு உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கோம். தமிழ் புத்தாண்டு அன்று உணவு தானம் செஞ்சோம்னா நீங்கள் அறியாமல் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்கும். முடிஞ்சா எங்களது அன்ன சேவாவுக்கு உங்க குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு அழைக்கின்றேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay number, PhonePe number கொடுத்துருக்கேன். வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் நம்பர் கொடுத்துருக்கேன். மனமுள்ளோர் உதவி செய்துவிட்டு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்புங்கள். இறையருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.